ungal sakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்முடைய சேனலில் விநாயகர் அகவல் பாடலுக்கான பொருளையும் விளக்கத்தையும் பார்த்து வருகிறோம். சென்ற பதிவில் 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே என்ற வரிகளுக்கான விளக்கத்தை பார்த்தோம். இந்த பதிவில் இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் கழுமுனை கபாலமும் காட்டி 3 மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து என்பது வரைக்குமான விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து, நமது சுவாசம் ஓடுகிறது அல்லவா, இடது பக்கம் வலது பக்க சுவாசத்திற்கென்று ஒரு எழுத்து உண்டு. சுவாசத்திற்கு என்ன எழுத்து? அதுதான் ஓம் என்ற எழுத்து. நீங்கள் சுவாசத்தை நன்றாக உன்னிப்பாக ஒரு அமைதியான இடத்திலிருந்து அந்த சுவாசத்தை கவனித்து வந்தீர்கள் என்றால் அது ஓம் என்று ஒலிக்கும். அந்த ஓம் என்ற எழுத்தை அறிவித்து, சுவாசத்தில் இருக்கின்ற அந்த ஓம் என்ற எழுத்தை அறிவித்து, இடகலை பிங்கலை சுவாசத்தின் எழுத்தை அறிவித்து, கடையிற் கழுமுனை கபாலமும் காட்டி, இறுதியில் சுழுமுனையோடு தொடர்புடைய அந்த நடுநாடியில் இருக்கின்ற கபாலத்தை காட்டி, இந்த இடத்தில் நம்முடைய உடற்கூறு பற்றிய ஆய்வுகள் இதில் இருக்கிறது. ரொம்ப உன்னிப்பா பார்க்கணும். இறுதியில் சுழுமுனையோடு தொடர்புடைய நடுநாடியின் கபாலத்தை காட்டி 3 மண்டலத்தின் முட்டிய தூணின், சோமம், சூரியன், சந்திரன், இது மூன்று மூன்று மண்டலங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மை உடையது. அது எந்த இடத்துல இருக்குன்னா மூளையினுடைய இறுதி தண்டு வடத்தில் இருக்கிறது. அதுதான் அந்த 3 மண்டலங்கள் இருக்கின்ற அந்த இடம். 3 மண்டலத்தின் முட்டிய தூணின், அந்த 3 மண்டலங்கள் எங்க இருக்கு? சோம, சூரிய, சந்திர கலைகள் இருக்கின்ற அந்த 3 மண்டலங்கள் எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய மூளையின் இறுதி பகுதியில் அந்த தண்டுவடம், முதுகு தண்டுவடம் முட்டுகின்ற இடத்தில் இருக்கிறது. நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி, அந்த 3 மண்டலத்தில் இருக்கின்ற அந்த தூணில் முட்டிக்கொண்டிருக்கின்ற நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. நமது முதுகு பகுதியில பாம்பு மாதிரி வளைஞ்சு இருக்கும் நம்மளுடைய முதுகு எலும்பு.
அதுதான் நான்றெழு பாம்பின். நான்று என்றால் தொங்கிக் கொண்டிருக்கின்ற என்று அர்த்தம். ஏற்கனவே முந்தைய பதிவில் நம்ம இதை பற்றின குறிப்பு சொல்லியிருக்கோம். நான்று என்றால் தொங்கிக் கொண்டிருக்கின்றன, தொங்கிக் கொண்டிருப்பதற்கு பேர் நான்று. நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி, அந்த மூன்று மண்டலத்தின் முட்டிக்கொண்டிருக்கின்ற அந்த முதுகெலும்பு, பாம்பு போன்ற முதுகெலும்பின் நாவில் உணர்த்தி, அந்த குண்டலினி சக்தியின் சுவையை உணர்த்தி, அந்த இடத்துல அதுக்கு அந்த சுவையை உணர்த்து என்று பொருள். மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. இதற்கு பிறகு வருகின்ற வரிகளை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். குண்டலி அதனில் கூடிய அசபை, அந்த குண்டலினியோடு தொடர்புடைய அசபை வெளிப்பட உரைத்து, குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. அசபை அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குங்க, அஜபா மந்திரம் என்று அதற்கு பெயர். அசபை என்றால் என்ன? அசை போடுவது, நினைவுகளை அசை போட்டு கொண்டே இருந்தான் அப்படின்னு நம்ம கதைகள்ல படிப்போம். அசபை என்றால் அந்த மந்திரம் வெளிப்படையாக சொல்வது அல்ல, மனதிற்குள்ளேயே நாம் அசை போட்டு கொண்டே இருக்கும் மந்திரத்திற்கு பெயர் அசபை மந்திரம், அஜபா மந்திரம் என்று பெயர். அது குண்டலினியோடு தொடர்புடையது. அந்த மந்திரத்தை எனக்கு நீ வெளிப்படையாக சொல் என்று ஔவை கேட்கிறாள். குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து. அந்த குண்டலினியோடு தொடர்புடைய அந்த அசபை மந்திரம், மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற அந்த மந்திரம் வெளிப்பட உரைத்து, விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து, மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அந்த மூலாதாரம் எனும் அந்த ஆறு ஆதாரங்களில் ஒன்றான அந்த மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை, கனல் நெருப்பினுடைய கனல் போன்று இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. கால் என்றால் காற்று என்று பொருள். காற்றினால் எழுப்பக்கூடிய, சுவாசத்தால் எழுப்பக்கூடிய, சுவாசத்தை கட்டுப்படுத்தி அதன் மூலம் மூலாதாரத்தில் ஒரு கனலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தியை எழுப்புகின்ற வழிமுறையை எனக்கு சொல்லிக் கொடு என்று ஔவை கேட்கிறாள். ஔவை எப்படி அழகா அந்த படிநிலைகளை சொல்லி சொல்லி ஒரு குருவடிவாக அந்த விநாயகரை ஏற்றுக்கொண்டு வேண்டுகிறாள் என்பதை இந்த வரிகளில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விநாயகர் அகவல் நம்மளுடைய உடல் கூரோடு சம்பந்தப்படுத்தி உடலுக்குள் இருக்கின்ற உள்ளுணர்வுகளை உணர்த்தி எந்தெந்த இடங்களில் என்னென்ன சக்தி உண்டு என்பதை நாம் அதை இந்த விநாயகர் அகவல் படிப்பதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். தொடர்ந்து விநாயகர் அகவலை பாருங்கள். பல்வேறு விதமான ரகசியங்கள் இதற்குள் உண்டு. உணர்ந்து அறிந்து விநாயகரை வேண்டினால் நிச்சயமாக மறுபிறப்பு இல்லாத ஒரு நிலையை எட்டி வினைகளை களைய முடியும். நன்றி.